இந்த நாடகத்திலே இன்னாரத்துக்கு வந்திருக்கிறேன்னு.
என்ன சொல்ற? இந்நேரத்துக்கு ஏன் கண்ணு ஒரு சம்பளத்துக்கு கேட அரசாங்கத்துல வந்திய, நீ யாரு, உன் பேர் என்ன கண்ணு?
நான் ஏன்டா அண்ணா உனக்கு சம்பளம் கொடுக்கறது தண்டமண்ணா, என்ன பண்றது, வேற வழி இல்லாம கொடுக்குறோம்.
வழி இல்லாம இல்ல, கதி இல்லாமன்னு சொல்லு.
அம்மா அழகில தந்திரந்த அற்புதமான மங்கை.
ஒரு
அம்மா நான் மறந்துட்டேனா? என்ன மாதிரியே?
ஓய்
அம்மா நான் மச்ச அழகி உச்சமில்லாத ரூபி.
போடு.
அம்மா பாலப்பாரு முதல் போல பூயில போல.
அதான் சொல்லு.
அம்மா நான் வசந்த கண்ணே. நான் அழகாகி. அம்மா நான் வசந்தேனா? என்ன மாதிரியே? அம்மா அந்த ரங்கமாக வச்சேன். சுந்தரமாக வந்தேன். நான் வந்து என்னோட
2000 ரூபா விடிஞ்சது. 2000 காலி.
அப்படியா? என்ன காலி
உனக்கு சம்பளம்
எனக்கு? யாரு பேசுற? பேசுற
அது கூட தர மாட்டானுங்க.
செட்டு நம்புல நான் நெப்பு கட்டனா?
அப்படி சும்மா தான் அடிப்பா. சரி சாமி, செட்டு நம்மளது அந்த 100 ரூபா பணத்துக்கு நம்ம செட்டாயா, அது எதுக்குப்பா?
அவர் பேர் என்னன்னு கேட்டு வா. கொடண்ணா.
பேருப்பா
அப்புறம் சுவையாக இருக்கும் எமது பேர் நாமம். ஆமாண்டா டே, அது
என்ன சொல்ற?
ஆமாண்டா டே அண்ணா.
சரி,
என்னவென்று சொல்வதம்மா?
நீ மூடு. நீ
வஞ்சி அவள் பேரழகை.
வா சாமி வா. கோமாளி வாசனை அந்த சோறு வாசனை வந்தாடுறவா.
சோரவாசம் அங்க உள்ளக்காரர் இருக்கிறார்.
இப்ப நீயே
எமது அழகான பெயர் அப்பேற்பட்ட அவளை சுமை மிகுந்த வந்து அழகான பெயர் தெரியுமா?
நான் வேற வேஷம்.
வாழை குருத்தாட்டம், வெள்ளரி பிஞ்சாட்டம், பறக்கணும் வச்சு பறக்கணும் வடியில் கட்டுற மாதிரி வந்திருக்குது அண்ணா.
அடே கொலலே பிள்ளை பைத்தியமா? ஒண்ணு காலமே இருக்குது, இல்லை சப்பு சப்புன்னு இருக்குது.
பத்திரமாக இருடா டேய்.
நீ மூடப்ப நான் பாத்துக்கிறேன்.
சேரப்பா.
அண்ணா,
டே ராமசாமி,
அம்மா
எமது அழகான பேரு தெரியுமா?
என்ன இதாய
எமது அழகான பேரு தான் வசந்த சேனா.
ஐ செட்டு பல்ல.
செட்டோட சொல்லிட்டு வந்துடும்.
அண்ணா, காதல் நுழைஞ்சிச்சா எமது பேரு? என் பேரு சொன்னேனே.
இராயா இராயா, செட்டு பல்ல ஒரு இடத்துல அண்டலா.
இதாயா
துப்பி துப்பி போட என்ன விழுங்கு போடாத, டிச்சில் துப்பிடு.
12,000 ரூபா
ஆடா எப்ப
எதுக்கு?
பல்லு கட்டினதுக்கு.
சரி சரி, யாருக்கிட்ட? சோழப்படி காவேரி கிட்ட தானே?
இதாயா இப்ப சொல்லு.
ஏன்டா அண்ணா கேக்கலையா? எமது அழகான பேரு தான் வசந்த சேனா.
அட வசந்த சேனா,
என்ன உங்க பக்கத்து யாரு வச்சுட்டானாவா?
ஆமாடா டே அண்ணா,
வசந்த சேனாவாக இருந்துட்டாலும் நேரம் இல்லாம
என்னையும் பெத்தாங்களே. பல்லு அப்படி சில்லற காசு கொண்டு போயிரு, பவுட்டு நண்டோடு பேசுற மாதிரி பேசுருவேன் பாத்துக்கோண்ணே.
ஆமா, அன்னைக்கு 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 சங்கீரில் படிச்சு
சரி. மதுக்கு மதுக்கு
எக்ஸர் காலேஜ் மேல.
அண்ணா, அதாவது நான் குடியிருந்த கோயில்
புரட்சி தலைவர் பொன்மலை செல்வம்
அன்னையார் ஆலயம்.
ரஜினி படமா?
என்ன நீ வெறும் படத்து பேர சொல்ற?
நீ தான் அதே மாதிரி சொல்லிட்டு இருக்கிற.
இல்லடா அண்ணா, என்னையும் பெத்தாங்களே எங்க
வேலை பொழப்பு இல்லாம.
அம்மா
என்னடா பிள்ளை மேல ஆடிச்சு கவிச்சு அடிக்குது?
பத்து மாதம்
போடே.
பத்து மாதம்
அப்படி போன நாடமங்கலம் வாமருனே எனக்கு வந்து அமாகண்ணே அமாகண்ணா ஒரு ராகண்ணே ஒரு ராகண்ணே. ஓ ஓய்
தலையா தயாரோ
இல்லை யாருமா?
எங்க அம்மா யார் தெரியுமாண்ணா? எங்க அம்மா யார் தெரியுமாண்ணா? என்னடா என்றால் என்ன
ஒரு ஓப்பனை கொடுத்தா ஒரு கவர்மெண்ட் போய் வண்டி சொல்லு அப்படி ஒரு 500 சம்பாதிச்சு.
நிஜமாலுமா? பத்து
யாரு என் பாப்பா பெற்ற தேவதை கொண்டாந்து
ஆசையுடன்
என்னங்க? ஓ ஒரு ஆரியா பெரிய மனுஷன்.
அம்மையுடன் பெற்ற அடுத்த அன்புள்ள எந்த அண்ணாதான்
யாருங்க?
கையால கட்டி கட்டி
ஓ
அம்மையே கருணாநிதி அம்மா நடைபாலச்சி அம்மா என்ன
ஓ.
உன்னால என்ன இடத்துல பெத்தாங்களோ தெரியல.
ஏன்டா அப்படி சொல்ற?
ஐயா ஏற்கனவே நெஞ்சு வலி இருக்குது, அனாமத்தை செத்து போயிருவேன். செத்தே கொலகேசில் போயிருவீங்க.
நெசமாவா? நீ செத்து போயிருவியா?
ஏற்கனவே ரெண்டு
எப்பன்னா சாவ?
செத்தா செத்தா ஏமா செத்தா செட்டு பிடிச்சி சனினே ஒழிப்பேன்.
செத்து போயினா கர்ண சண்டை தான் ஆடணும்.
இல்ல ஏது உனக்கு கரஞ்சண்டியா?
கர்ண சண்டை ஆடி கர்ண வேஷம் எங்க சங்கரமாவன் போடணும். அந்த ஆள் இந்த மாதிரி எங்க ஊருக்கு காலே மிதிக்கூடாது. யாரெல்லாம் இந்த கன்றாவிக்கு சொல்ல அம்மா
அம்மாவா? இப்பதானே தங்கச்சின்னு இந்த நாரவாயால் அதுக்குள்ள அம்மாங்கிற. எப்படா நான் உன்னை பெத்தேன்?
பாப்பா கண்ணு
ஏன்டா அண்ணா? அப்பா
இப்பதான் அண்ணான்னு அதுக்குள்ள அப்பாங்கிற சங்கலவும் முன்னாடி என் கண்ணே உன்னையும் பெத்தாங்களே.
ஏன்டா அது கேக்குற?
அது கேட்டதான் கண்ணு காலையில சம்பளம் 23,000.
எது எது எப்படியா ஏண்டா எது எப்படியோ எங்க ராணியம்மாக்கு சிரிப்பு அழகு.
சரி, சிரிக்கல, நான் சிரிக்கல.
சரி விட்டுரு.
என்னை பெத்தாங்களே எங்க அப்பா அம்மா அண்ணா,
என்னை பெத்தாங்க.
பேர் என்னம்மா?
எப்படின்னா அவர்கள் பேரு என் நாவால் நான் சொல்லட்டும்.
ஏயா அவ்வளவு நாத்தம் அடிக்குமா?
அவ்வளவு பெருமை மிகுந்தவர்கள்,
யார் யாரு?
அவ்வளவு பெருமை மிகுந்த என் தாயார் தந்தையார் யார் தெரியுமா?
இராயா கொஞ்சம் குமிஞ்சிக்கிறேன், காது கேட்க மாட்டேங்குது, நீ கோழையா வர்ற. இப்ப சொல்.
அப்படியா? டே அண்ணா, 10 மாதம் 300 நாள் 3000 தசவி நாடி.
10 மாதம் 300 நாள் 3000 தசவி நாடி.
நான் சொல்றதுல திருப்பி சொல்லாத, நான் நாராசமா இருக்குது. நான் சொல்றது மட்டும் ஊன் ஊன் ஊன்னு சொல்லுண்ணா.
அட ஊனுன்னு சொல்லணுமா?
உனக்கு நான் ரெஸ்ட் கொடுக்குறேன், நான் ரெஸ்ட் கொடுக்குறேன் நானு.
அது நான் கொடுக்கணுங்க, நின்ன நீ செத்து போயிருவ.
சரி சரி. 10 மாதம் 300 நாள் 3000 தசவி நாடி அள்ளி செல்லமாக ஈண்டெடுத்த என் தாயாரோ கனகவல்லி.
தாயோ கனகவல்லி
தாயோண்டு இருந்தால் தந்தை
ஒன்று இருந்தே ஆகணுமா? இல்ல அப்படின்னா அந்த பிள்ளைக்கு பேரே வேற மாதிரி வைப்பாங்க.
என் தந்தையார் யார் தெரியுமா?
யாரு?
தோல் மீது தொட்டல் கட்டி தொடை மீது நடைமுறைக்கு சீராட்டி பாராட்டி சிறப்புடனே வளர்த்து எனக்கு அழகிய பேர் சுட்டிய என் அன்பு தந்தைய, என் அன்பு தந்தையோ கனகராஜன் என்று அழைக்கலாம்.
அடே உனக்கு
அப்படி கனகவல்லிக்கும்
உன்னெல்லாம் பெத்த நேரம் ஆயா அவங்களால கொஞ்சம் மருந்து சிக்கல.
ஏண்டா அண்ணா,
ஓய் எங்க போகுது கம்முன்றுங்க. சோ ஏமா கனகராஜனுக்கும் கனகவல்லிக்கும் மகளா பிறந்திருந்த
ஏண்டா அண்ணா, அள்ளி செல்லமாக வாழைக்கு எத்தனை குலை என்ன இருக்கும்?
ஒண்ணுமா?
வாழைக்கு ஒரு குலை போல தாய்க்கு தலைமகளாக அள்ளி செல்லமாக அன்போடு பாசத்தோடு என்னை வளர்த்தினார்கள். டே அண்ணா, ஏன் உன்ன மாதிரியா என்னை வளர்த்துனாங்க?
அப்படி
சோறு சோறுன்னு பார்த்தாங்களா, பாலு பாலுன்னு பார்த்தாங்களா, நெய்யு நெய்யுன்னு தான் பார்த்தாங்களா?
அம்மா அவ பிறந்த வரலாறே வேறமா பாவம்.
அப்புறம் பி
பிறந்த உடனே மாரியா கோயில போட்டாங்க. மாரியா கோயில்ல
என்ன மாரியக்கள் குப்பை தொட்டி இல்லைங்களா
ஏதோ போனா போதுன்னு சோறு கொடுத்து நாங்க வளர்த்து கோமலத்து மலை விட்டோம்.
நீயே உக்காதானா குபீர்னு திறந்து விட்டுருவோம். நீ வாய் பேசுற விடுற கண்ணு
நன்றி நினைச்சு
அண்ணா?
போய்.
வர்றது
அதாவது தரையில நான் நடந்தா என் பாதத்துல மண்ணாகும் என்று தங்கத்தாலே தங்கடித்து தரையில் விட்டு அழகு பார்த்தார்.
அடாடாடாடா,
வீதி வழியாக இது போல் ஒரு வீதி வழியாக நடந்து போனா என் விரல்ல மண்ணாகும் என்று வெள்ளியாலே தடடித்து வீதி வழியாக விட்டு அழகு பார்த்தார் என் தாயாரும் தந்தையாரும்.
ஒரு கால தங்கத்தில் நடந்தது.
ஒரு கால வெள்ளியில நடந்தது ரொம்ப பானையான வாட வேண்டாம், கஷ்டமா இருக்கும்.
சரி ஏகண்ணே
ஏண்டா அண்ணா?
இல்ல தங்கத்துல நடந்தது வெள்ளியில நடந்ததுங்கிறிய. ஏகன்னு தப்போடையில கந்துக்காரனை பார்த்துட்டு போய் பாத்ரூம்ல வந்துக்கிற.
அந்த பிள்ளைன்றா, அந்த பிள்ளைன்றா.
நான் செத்தாலும் அப்படி ஒரு நிலைமை எனக்கு வராதண்ணா.
கந்து மட்டும் எடுக்க மாட்டீங்க, ஆனா அநியாய வட்டிக்கு மட்டும் விட்டு வாங்கி தம்பிங்க.
செத்தாலும் மாண்டாலும் வாழ்வேனே தவிர ஒரு கடனாளியா மட்டும் நான் இருக்க மாட்டேன்.
தெரியுதாயா?
டே அண்ணா,
மனசார இல்லை, எனக்கே 3000 ரூபாய் எனக்கே 10 ரூபா வட்டி கொடுத்துருந்தா அந்த பிள்ளை பேரப்பட பிள்ளையா இருக்கும்.
அடாடாடா,
அண்ணா காசு என்னதே இல்லைண்ணா, நான் வேற பக்கம் தானே பிள்ளைங்கிட்ட வாங்கி தரேன். ஆனா பிள்ளைங்க வட்டி போட்டு கொடுத்தா தானே வாங்கிக்குவாங்க.
இவர் ஏன் சிரிக்கிறாரு?
ஏடா நீ அதுக்கு எதுக்கு எடுத்துட்டு போடா?
என்ன பண்றது, சாராயம் குடிக்க பணம் இல்லை, நல்லா தான் பண்றான்.
தந்தையாரும்.
அதுக்கு ஏன்னு புருஷன் பேர் சொல்லும் போது மூஞ்சி இந்த பாடு படுது. ரொம்ப கஷ்டமா இருக்குது பாவம் பிள்ளைங்க புருஷன்.
அவ்வளவு பிரச்சனை இருக்குதுடா.
டே அண்ணா,
ஏதாவது என்கிட்ட சொல்லு, ஓப்பனா சொல்லு. கூட்டிட்டு போய் எங்க ஊர் புளிக்காட்டுல ரெண்டு ஊனு ஊனி போடுறேன், எதிராக பார்க்க மாட்டேன்.
யாரு பண்றீங்க?
உன் புருஷன் தான் எதா இருந்தாலும் சொல்லி போடு என்கிட்ட.
அந்த ஆள் உன்ன ஊனி போடுவாடா.
என்ன மீறிதான் என் புருஷனை கை தொடும். என் கணவர் யார்? அம்மா அன்புள்ள என் கணவர், அம்மா பேருடனே.
இப்பதான்
ஆமாண்ணா, என்னையா குயுடன் மாலையிட்ட அன்புள்ள என் கணவர், என்னையா குயுடன் மாலையிட்ட அன்புள்ள என் கணவர், அம்மா தாலி நல்லா பெருத்ததொரு தாலி கையினாரோ பேருரைத்தேன். என்னுடைய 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 சாமியினாரே அம்மா என்னை ஆசையோடு அம்மா என்ன மாலையிட்ட
ஓ
அம்மா என் மன்னவாரோ தோழி மாணவர் தான் என்னை யாசையுடன் மாலையிட்ட.
பாச, அந்த டீ சூடு பண்ணிட்டு வந்துட்டு பாச.
3 மணி தான் கொடுத்துக்கிறாங்க.
அப்படி அப்படியே எனக்கு ஒரு அரை
எந்த அறை சொல்றீங்க?
டீ டம்ளர்ல ஒரு அரை டம்ளருமா.
உங்களுக்கு அரை வேணா நானே கொடுப்பேன். இவ்வளவு பக்கத்துல நான் தான் இருக்கேன். அவர்கிட்ட போய், அவர் எங்க இருந்து வர அவர்கிட்ட போய் கேக்குறீங்க.
என்ன காது காட்டியா?
நீங்க தான் அரை அரை நீங்க.
அது ஏற்கனவே ஒரு பக்கம் கேட்க மாட்டேங்குது.
டே அண்ணா,
Thank you boss. ஆ சொல்லுமா. அப்பா
அட குட்ரா அண்ணா, ஆறி போன நல்லா
ஏய் கொல்லு, என்ன எப்படி சொல்றதுமா?
Tea tea tea
என்ன எப்படி சொல்றது
என்ன அவர் பார்த்து சொல்றீங்க? அவர் தான் செட்ல பெரிய மனுஷன்.
ஆறு சொட்டா
அண்ணா பாத்தண்ணா,
இல்ல, நான் அதோட சரி, அதுக்கு மேல போக மாட்டேன்.
அண்ணா சூடா போச்சு நல்லா இருக்காது.
மாலையிட்ட கணவர் யாருமா?
குட்ரா அண்ணா, நெப்பு காட்டண்ணா.
முவர மேல கிவர மேல தட்டி விட்டுருவேன்னு பயமா இருக்குதாயா?
சரி வேண்டாம், அப்படி பயமா இருந்தா நீங்க அப்படி டிச்சில் ஊத்திருங்க. சரி வேண்டாம் வேண்டாம், அவர் கஷ்டப்பட்டு கொடுத்துருக்காரு. அண்ணா என்னை மலையிட்டு மன்னவர் பேர, அவர் பேர் என்ன தெரியுமா?
அம்மா
ஏன்டா அண்ணா
என்ன சாராயத்தையே கொண்டு வந்து காட்டுன ஆக்குங்கிற.
எல்லாரும் டீ இப்படிதான் குடிப்பாங்க, என்ன நக்கறா? என்னடா டீ போய் நக்கறா? கருமாந்த நீ குடிக்க தோரணி பார்த்தா எனக்கு வாந்தி வாந்தியா வருது. ஐயா அண்ணா, இது பேசுறது கூட செட்ல யாருமே இல்லையா?
ஏப்பா நீயே வந்து கேளாப்பா, என்னமா நக்கறாரு?
ஏண்டா டேய், என்னடா பண்றாடே மண்டை?
ஏன் இறங்கி வந்து கேட்க மாட்டீங்களா? தூக்கி உட்கார வச்சுக்கலாம் வாப்பா.
ஏய் சிலிண்டர் வாங்க.
அப்படி
டீ சாப்பிடணும்டா.
அப்ப குடிச்சாவு. ஏய் மொபர் மேல ஊத்தி போடுவாமா?
ஆறு டேய், நான் இறங்குன்னா அவ்வளோதான். நீ தயாரி.
இறங்குனா அவ்வளவுதானே இல்ல, மறுபடியும் ஏற முடியாத ஒரு ஆள் தூக்கி உட்கார வைக்கணும்னு சொல்லு. கண்ணே
ஏன்டா அண்ணா? சரி சரி
ஒண்ணு வாடா போடான்னு கூப்பிடு, இல்லைன்னா அண்ணான்னு கூப்பிடு. சரியா? தங்கச்சின்னு பார்க்க மொபர மேல ஊத்தி போடுவாமா?
ஏதோ ஒரு பேசிட்டுக்கலாம். என்னடா இப்படி பொசு பொசுன்னு கோவம் வருது?
என்னடா மச்சாங்கிறாங்க மாவாங்க.
அப்படிதான் தெரியல.
அண்ணா, என்னை மாலையிட்டு மன்னவர் பேர் என்ன தெரியுமா?
யாரே
அவர் பேர் தான்.
என்ன சொல்ற? ஓ புருஷன் பேரா? அருமையான பேரு. இதுதான் தொல்லையே இல்ல. ஏன் கண்ணு பக்கமா இருக்கும்போது தான் அப்படின்ற.
ஏன்டா அண்ணா?
உன் வீட்டுக்காரரு மேட்டாங்காட்டுல இருக்கிறாரு, நீ கீழே தோட்டக்காட்டுல இருக்கிற, அப்ப எப்படி கூப்பிடுவ?
அது நீயே சொல்லிடு.
புருஷன் பேரு பாரு எப்படின்னு. ஆனா தொல்லையே இல்லையா நிஜமாலும்.
ஏன்டா அண்ணா? ஏன்?
ஒரு 4 பேர் பெரியவங்க நிற்கும் போது போனோன்ன மாமா முருகாச்சா இங்க வா அப்படின்னா கேவலமா நினைப்பாங்க. போய் நின்னுகிட்டு மாமா இங்க வா அப்படின்னா யாருக்குமே தொல்லை இல்லை பாரு. யாரு கேட்டு உங்க புருஷன் வரான்?
அண்ணா அப்படி இல்லை அண்ணா, அதாவது ஒரு வெட்கம்.
போய்
கருமா அப்படி குடிக்காத, நான் எனக்கு வாந்தி தின்ன சொல்லலாம் வெளியே வந்துருவான்.
சோறு முதல்ல தின்னையா?
சரி விடு. என் மன்னவர் பேரோ மகடவர்தான் என்று அழைக்கலாம்.
ஏழோ அட மாட வருது மாட்டாட்டியா?
அவசியமே படைத்தவர்.
ஏய் சொட்டியா சொட்டையனுக்கு பாருப்பா பொண்டாட்டி எப்படின்னு.
அவர் கண்ணழகண்ண, அவர் வாயழகண்ண, அவர் பல்லழகண்ண, அவர் மூக்கழகண்ண, அவ்வளவு அழகா இருப்பார் என் மன்னவர்.
அதெல்லாம் ஹைலைட்டு கிடையாதாயா. உன் புருஷனுக்கு தலை அழகத்தான் தூக்குது ஆளு. அப்படியே தலைய பார்த்தாலே பொம்பளைங்க பொட்டநாய் குட்டி போட மாதிரி உன் புருஷன் முன்னாடியே தெரியணும். பேரப்பட்ட அழகு.
ஆமா, அப்பேற்பட்ட மன்னவரை மாலையிட்டு சீரும் சிறப்புன்னு அரண்மனையிலே வாழ்ந்து வந்தாலும் காலை எழுந்தவுடனே என் கணவரை சந்தித்து அவர் பாதத்திற்கு மலர் பாதம், அதாவது பூஜை செய்யணும். கணவனே கண் கண்ட தெய்வம் என்று சொல்வார்கள் அல்லவா, அதை போல மன்னவர் பாதத்தை பணிய வேண்டும். இன்னைக்கு என் புருஷன்கிட்ட நான் போகணும்னா என்னானாலும் சரி.
கண்ணு அது உங்க விருப்பம், என்ன பண்ணுங்க.
ஏன்டா அண்ணா?
ஏன் கண்ணு யாராவது அடிச்சு விட்டாங்களா?
ஏன்டா அண்ணா? இல்ல நீ என்ன தெரியும். இன்னைக்கு என் புருஷன்கிட்ட ஆவடா.
ஏகண்ணு இல்ல சொல்லு சொல்லுங்கண்ணு, எதா இருந்தாலும் சொல்லு.
நீ டீ குடுறாண்ணா.
நாலு பேர்த்த கூப்பிட்டு பெரிய மாதிரியா கோயில் சின்ன மாதிரியா கிட்ட வச்சு பஞ்சாயத்து பேசிக்கலாம்.
சரி, கேக்குறதா கேக்குறா கேளுங்க, நான் உண்மையே சொல்றேன் கேளுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏன்
எல்லாம் எல்லாம் கேட்டுக்கோங்கப்பா, இந்த நேரத்துக்கு கேட்டுக்கோங்க. நாளைக்கு அங்க பஞ்சாயத்து வச்சுக்கலாம்.
ஏக
கேளுதாண்ணா.
யாருக்குன்னு இப்படி கண்ணு மேல ரெண்டு கண்ணுலையும் குத்தி இருக்கிறாங்க, ரத்தம் கட்டி போய் கிடக்குது பாரு.
இது சத்தியமாலே உண்மை. ரெண்டு கண்ணுல இல்ல, அந்த குரூப் திருமதி நாடகத்துல இந்த குணபேதைக்கு போட்டதுனால இந்த கண்ணு மட்டும் டேமேஜ், ஊசி போட்டு அந்த ஆளு மாத்திரை வாங்கி கொடுத்தாங்க.
இல்ல என்ன சொன்னாங்க, எங்கிட்ட சொன்னாங்க. அட அடிச்சவனா தான் எல்லாம் பண்ணிருக்கிறான்.
ஆமா, போதுமா?
அந்த ஒரு கண்ணு சரி,
அதை மறைக்கிறதுக்காக தான் சிவப்பு வச்சது. ஓகேவா? வா போலாம்.
இதுதான் பார்த்தா இல்ல புள்ள மூஞ்சே இன்னைக்கு மாறுது. டேய் சொல்லியா கன்னியாதேவி.